நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சகல நன்மைகளும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் பண வரவும் நல்ல உடல் ஆரோக்கியமும் இருக்க வேண்டும் என்று நான் எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிம்மம் ராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். கிரக நிலைகள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், கலத்திரஸ்தானத்தில் சூரியன் புதன் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணாம் தேதி அன்று சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். எட்டாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இரண்டாம் தேதி அன்று புதன் பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது உங்களுக்கான பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். பண வரத்து அதிகரிக்கும். செயல்திறன் மேலோங்கும். இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வந்து சேரும். வீடு வாகனங்கள் வாங்கும் நிலை உருவாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் இப்பொழுது காணப்படும். விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் லாபம் தரும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல நிலுவையில் உள்ள பணம் கைக்கு வந்து சேரும். பயணங்களால் லாபம் உண்டாகும். குடும்பத்தில் தாய்வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் இப்பொழுது வந்து சேரும். நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டு நன்மை கிடைக்கப் பெறுவீர்கள். பண வசதி கூடும். குழந்தைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். அவர்களிடம் அன்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான சூழ்நிலை உண்டாகும். வெளியூர் பயணம் செல்ல நேரலாம். மாணவர்களுக்கு எதையும் அவசரமாக செய்யாமல் யோசித்து செயல்படுவது மிகவும் நல்லது. கல்வியை பற்றிய கவலைகள் இப்பொழுது குறையும். கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலும் நன்மைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வருவது நல்லது. வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். லாபம் பெருகும். மேலிடத்தில் கனிவான பார்வை உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். கடன் பிரச்சனைகள் தீரும். ஆர்டர் பிடிப்பதில் இருந்த கஷ்டம் இப்பொழுது குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இப்பொழுது பரிபூர்ணமாக கிடைக்கும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பாதியில் நின்ற வீடு கட்டும் பணியை மீண்டும் நீங்கள் தொடங்குவீர்கள். சிலர் புதிய வீட்டிற்கு குடிபுகுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே திடீரென்று கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றமடைய தேவையான உதவிகளை நீங்கள் செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். வீண் அலைச்சல் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமடைய தேவையான உதவிகள் இப்பொழுது கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு உண்டான பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு வில்வ மாலை அர்ச்சனை செய்து வணங்க மனதில் உங்களுக்கு தைரியம் பிறக்கும். காரிய வெற்றி உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி உண்டாகும். இந்த மாதத்தில் உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் பதினொன்று, பனிரெண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் ஐந்து, ஆறு. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.